மகரம் ராசிக்கான ஆனி மாத கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே ராகுவும் சனியும் இணைந்து நிற்கிறார்கள். இந்த குடும்பத்திலே பிரச்சனைகள், அதாவது உறவினர்களுடன் மனக்கசப்பு, அதே போல் நண்பர்களுடன் பிரிவினைகள், இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் இது வரைக்கும் யாருக்காவது கோபப்பட்டு பேசுகிறது, அடிக்கடி முன்கோபப்படுவது, இதனால் வார்த்தைகள் தடித்து விட்ட காரணத்தினாலே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். குடும்பத்திலேயும் ஒரு குழப்பம் இருந்திருக்கும், கருத்து வேறுபாடுகளால் பிரச்சனை இருந்திருக்கும். இவை அனைத்தும் மாறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்திலே குரு பகவான் நின்று பாக்கிய பார்வையாக இந்த சனியையும் ராகுவையும் பார்க்கிறார்கள். அப்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இருந்து வந்த குடும்ப பிரச்சனை மாறி குடும்ப ஒற்றுமை ஏற்படும். நண்பர்கள் உறவினர்கள் உங்களை தேடி வந்து